இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கடலூரில் திருமணமான ஒரு பெண்ணுக்கு ஏகப்பட்ட ஆண் நண்பர்களாம். இரவு நேரத்தில் அவர் தண்ணி அடிப்பாராம். அதுவும் மிட் நைட்டில் ஆண் நண்பர்களுடன் சேர்ந்து கும்மாளம் போடுவாராம். இந்த பெண்ணினுடைய பெயர் சரஸ்வதி. கடலூர் மாவட்டம் பொன்னடம் அருகே உள்ளது வடகரை என்கின்ற கிராமம். இங்கு வசித்து வருபவர் பழனிவேல். இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. இவருடைய மனைவியின் பெயர்தான் சரஸ்வதி. இவர்களுக்கு கல்யாணமாகி பதினேழு வருடங்கள் ஆகின்றன. இரண்டு ஆண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். பழனிவேல் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருபவர். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாகவே வெளிநாட்டில்தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அந்த பணத்தை குடும்பத்துக்கு அனுப்பி வைத்து வருகிறார். ஆனால் கணவர் வெளிநாடு போனதிலிருந்தே சரஸ்வதியின் நடவடிக்கையில் மாற்றம் தென்பட்டது. நிறைய ஆண் நண்பர்களுடன் நெருங்கி பழகியதாகவும் தெரிகிறது. பழனிவேல் அனுப்பி வைத்த பணத்தை கொண்டு அந்த ஆண் நண்பர்களுடன் சேர்ந்து தண்ணி அடித்தும் நெருக்கமாகவும் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் பழனிவேல் குவைத்திலிருந்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். நேற்று முன்தினம் இரவு தம்பதிகள் ரெண்டு பேரும் வீட்டில் தூங்கிக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். நள்ளிரவு நேரத்தில் பழனிவேல் கண்விழித்து பார்த்தபோது பக்கத்தில் படுத்திருந்த சரஸ்வதியை காணவில்லையாம். படுக்கையில் மனைவி இல்லாதது கண்டு அதிர்ச்சி அடைந்து இரவு நேரத்தில் எங்கே போயிருப்பா என்று வீடு முழுவதும் தேடியிருக்கிறார். வீட்டில் எங்கும் இல்லாததால் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த மாட்டு கொட்டகைக்குள் சத்தம் வருவதை கேட்டு அங்கே சென்று பார்த்திருக்கிறார். அங்கே நடந்ததை பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து நின்றுவிட்டார். அந்த மாட்டு கொட்டகையில் சரஸ்வதி தன்னுடைய ஆண் நண்பர்களுடன் சேர்ந்து தண்ணி அடித்து நெருக்கமாக இருந்ததாக தெரிகிறது. இதை கண்ணால் பார்த்ததுமே பழனிவேல் ஆத்திரத்தில் கத்தி உள்ளார். இதனால் அங்கிருந்த ஆண் நண்பர்கள் உடனே எகிரி குதித்து தப்பிவிட்டார்கள். சரஸ்வதி மட்டும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இதனால் சரஸ்வதி மீது கடும் கோபம் ஏற்படவும் அவரை வீட்டுக்கு இழுத்து சென்று பழனிவேல் சரமாரியாக அடித்து தாக்கினார். இதில் சரஸ்வதி அங்கேயே சுருண்டு விழுந்தார். சரஸ்வதியினுடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தபோது சரஸ்வதி இறந்து போய் கிடந்தார். பிறகு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் விரைந்து வந்து சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்ய அனுப்பி வைத்தனர். பழனிவேல் இப்போது ஜெயிலில் இருக்கிறார். தாய் தகப்பனின்றி அந்த இரண்டு குழந்தைகளும் கதறிக்கொண்டிருக்கின்றன. கூடா நட்பு கேடாய் முடிந்துவிட்டது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.